Hi, hello, வணக்கம். Welcome back to our channel New Trends. இந்த வாரம் கலெக்ஷன்ஸ் நம்ம தாலி வெரைட்டியில் இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். நிறைய செயின் டிசைன்ஸும் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். ஸோ யாருக்கு என்ன ப்ராடக்ட்ஸ் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இல்லை வெப்சைட்டும் அவைலபிள் இருக்குது, வெப்சைட்டில் கூட உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எந்த ப்ராடக்ட்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ண தெரியாதவங்க இதே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கலெக்ஷன் சென்ட் பண்ண சொல்லிட்டு கூட நீங்கள் அது மூலயமா உங்களோட ப்ராடக்ட்ஸை செலக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட முதல் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டியன்ஸ் மாங்கல்யம் பாருங்கள். கிறிஸ்டியன்ஸ் தாலி. இதில் வந்து ரெண்டு சவரன் திக்னஸில் உங்களுக்கு செயின் கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோம். மாதா காசு, அதே மாதிரி வாழைச்சிப்பு, லக்ஷ்மி காயினுக்கு பதில் உங்களுக்கு மாதா காயின் போட்டிருக்கோம். இந்த பீகாக் டிசைனில் மேங்கோ ஆட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இந்த ப்ராடக்ட்ஸோட ப்ரைஸ் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி இருநூற்றி எண்பது ரூபாய் மட்டுமே. Just thousand two eighty rupees ஒன்லிங்க. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸோ இதிலே வந்து வேறு செயின் போட்டு தரணும் அப்படின்னாலுமே போட்டு தருவோம். என்ன மாதிரியான செயின் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னாலுமே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க. அடுத்து பாருங்கள், பொட்டு தாலி, ரெண்டு பொட்டு தாலி வந்து இதில் அட்டாச் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் இந்த செயின் கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோம் பாருங்கள். இந்த செயினில் அந்த கஸ்டமர் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த செயினில் போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இந்த கம்ப்ளீட் செட்டோட price thousand three fifty rupees only. அதாவது ஜஸ்ட் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தாங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. எந்த மாங்கல்யம் வேணாலும் எந்த செட்டு கூடயும் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம். ஸோ கஸ்டமைஸ் ஆப்ஷன் வந்து அவைலபிள் இருக்குது. அடுத்து இந்த த்ரீ பால் செயின் பாருங்கள். த்ரீ பால் செயினில் உங்களுக்கு அஞ்சு சவரன் உருட்டம் செயினில் ஆட் பண்ணியிருக்கோம். இதே முகப்பில் வேறு கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து கிறிஸ்டியன்ஸ் மாங்கல்யம். சரிங்களா? இந்த கம்ப்ளீட் செட்டோட ரேட்டு ஆயிரத்தி நானூற்றி இருபது ரூபாய் மட்டுமே. அதாவது ஜஸ்ட் ஆயிரத்தி நானூற்றி இருபது ரூபாய்க்கு நீங்கள் இந்த ப்ராடக்ட்ஸை வாங்கிக்கலாம். இது எல்லா ப்ராடக்ட்ஸ்லையுமே உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சும் இருக்குது, தேர்ட்டி இன்ச்சும் அவைலபிள் இருக்குது. ஸோ என்ன கலெக்ஷன்ஸ் தேவைனாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள், சொக்கநாதர் மீனாட்சி தாலி. இதில் ஃபுல்லாகவே உங்களுக்கு பூசணி குண்டு வச்சு அந்த மஞ்சள் கயிறு இருக்கு இல்லைங்களா, அதில் கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம். முறுக்கு செயினோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு பவுண்ட் திக்னஸில் போட்டிருக்கோம். சரிங்களா? டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் வேணுனாலும் வாங்கிக்கலாம், தேர்ட்டி இன்ச் வேணும் அப்படின்னாலுமே நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களோட விருப்பம் தான். இதில் எந்த ப்ராடக்ட்ஸ் பிடிச்சிருந்தாலுமே நீங்கள் அழகாக வந்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான உருக்கெல்லாம் தனித்தனியாக வேணும் அப்படின்னாலுமே அவைலபிள் இருக்குங்க. தனித்தனியாக ரெண்டு மாங்கல்யம், அதே மாதிரி குண்டு, நாணல் எது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். தனித்தனியாகவும் கிடைக்கும். ஓகேங்களா? இந்த கம்ப்ளீட் செட்டோட ப்ரைஸு ஜஸ்ட் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பது ரூபாய் மட்டும்தான். அதாவது thousand five eighty rupees only. நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க டிஸ்பிளே ஆகலை ப்ரைஸ் டீட்டெயில் வந்து எனக்கு தமிழ்லையும் சொல்லுங்கள் இங்கிலீஷ்லேயும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்கீங்க. அதுக்காக தான் ரெண்டுத்துலேயுமே உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில் கொடுத்துட்றேன். ஸோ எது பிடிச்சிருக்கோ என்ன விலையில உங்களுக்கு தேவைப்படுதோ நீங்கள் வாங்கிக்கலாங்க.
அடுத்து பாருங்கள், சொக்கநாதர் மீனாட்சி தாலியிலே ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய் செட்டுங்க. இது இது வந்து ஆயிரத்தி ஐநூற்றி எண்பது சொன்னேன் இல்லையா, நிறைய உருக்கள் போட்டு இது ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது ரூபாய் வரும். இதில் வந்து அதே மாதிரி அஞ்சு சவரன் முறுக்கு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். சொக்கநாதர் மீனாட்சி தாலி. சில பேருக்கு சொக்கநாதர் முன்னாடி வர்ற மாதிரி வேணும் அப்படின்வாங்க. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சிவலிங்கம் மட்டுமே வச்சு வேணும் ரெண்டு சைட்லேயுமே அப்படின்னு கேட்பீங்க. எந்த தாலி வேணும் அப்படின்னாலுமே அவைலபிள் இருக்குது. இதோட rate just thousand three fifty rupees only. Screenshot பண்ணிக்கோங்க. அடுத்து தொப்பு தாலி கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப டாப் பிராண்ட். இது வந்து என்ன சொல்கிறதுன்னா நம்ம சேனலை பொறுத்த வரைக்குமே எக்கச்சக்க மாங்கல்ய கலெக்ஷன்ஸ் தொப்ப தாலியில் இந்த செயின் கலெக்ஷன்ஸ் போட்டே சேல் பண்ணியிருக்கோம். இது செயின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அருணா கொடி செயின் மாடல் சொல்லுவோம் இல்லையா, இதில் ஏழு பவுன் திக்னஸில் அந்த கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. அதனால் ஏழு சவரன் திக்னஸில் போட்டிருக்கோம். உங்களுக்கு மூணு சவரன் நாலு அஞ்சு சவரன் திக்னஸில் வேணும் அப்படின்னாலுமே நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த கம்ப்ளீட் செட்டோட ப்ரைஸ் ஜஸ்ட் ஆயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய் மட்டுமே, அதாவது thousand four eighty rupees only. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதோட ரேட் ஓகேங்களா, இது வந்து thousand four eighty rupees only. சரிங்களா? வித் இந்த செயினோடையே வந்துடும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் வேணாலும் வாங்கிக்கலாம், தேர்ட்டி இன்ச் வேணாலும் வாங்கிக்கலாம். இது just thousand three fifty rupees, thousand three fifty rupees only. அடுத்து இதோட ரேட் ஜஸ்ட் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பது ரூபாய், தௌசண்ட் ஃபைவ் எயிட்டி ருபீஸ் ஒன்லிங்க. அப்புறம் இதோட rate thousand four thirty rupees, just thousand four thirty rupees, ஆயிரத்தி நானூற்றி முப்பது ரூபாய் மட்டும்தான். அடுத்து இந்த பொட்டு தாலி கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இதுவும் just thousand four twenty rupees only, just thousand four twenty rupees ஒன்லிங்க. இதில் சிங்கிள் பொட்டு தாலி வேணும்னாலுமே அட்டாச் பண்ணி கொடுப்போம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த சரடு பாருங்கள். இது வந்து கிறிஸ்டியன்ஸ் மாங்கல்யம். இதோட rate thousand two eighty rupees, அதாவது ஆயிரத்தி இருநூற்றி எண்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ யாருக்கு எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி காம்போ கலெக்ஷன்ஸில் ஆகட்டும், இதில் வந்து சிங்கிள் சிங்கிள் வேணுனாலும் அவைலபிள் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்லேயும் இருக்குது, தேர்ட்டி இன்ச்லேயும் இருக்குது. இது எயிட்டீன் இன்ச். சரிங்களா? ஷார்ட் செயின் கலெக்ஷன்ஸ் தான். இதில் மூணு கலர் வெரைட்டி அவைலபிள் இருக்குது. இந்த ஷார்ட் செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாய் மட்டுமே, just three sixty five rupees only. Regular யூஸ்க்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி இதில் த்ரீ கலர் வெரைட்டி அவைலபிள் இருக்குது. என்ன கலர் வெரைட்டி உங்களுக்கு தேவைப்படுதுனாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லை வேறு கலெக்ஷன்ஸ் இதே மாதிரி நிறைய பெண்டன்ட் அவைலபிள் இருக்குது. என்ன கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு தேவைப்படுதோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் கூட காண்டாக்ட் பண்ணி என்ன ப்ராடக்ட்ஸ் தேவைப்படுதுன்னு சொன்னீங்கன்னா அதை கூட கலெக்ஷன் சென்ட் பண்ணுவாங்க. அதில் கூட பார்த்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நாளைக்கு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.